Praise the Lord. இந்த நாளில் நம்ம தியானிக்க வேண்டிய வேத வசனம் என்னன்னா, ஓசியா 6வது அதிகாரம் 1வது வசனம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். amen. இந்த வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நம்ம தேவனிடத்துல திரும்பணும் அப்படின்னு சொல்லுகிறது. நம்ம மாத்திரம் இல்ல, நம்ம குடும்பத்தாரை சேர்த்து திருப்பணும். அதுதான் வேத வசனத்தோட உள்நோக்கம். குடும்பமாய் தேவனை ஆராதிப்பது, தேவனிடத்துல காத்திருப்பது. அவர் சொல்றாரு, நான் உன்னை காயப்படுத்துவேன், நீ மனம் திரும்பி தாழ்த்தி கருத்தா என்னை தேடும் பொழுது அவர் நம்மை வந்து நம்முடைய காயத்தை கட்டுவார். இதுதான் வேத வசனம். நம்ம அப்படி செய்யறோமாங்க? நம்ம எப்பவாவது தேவனை தேடணும், தேவனிடத்துல திரும்பணும், இதை பத்தி யோசிக்கிறோமா? பாவத்தை எது எதுன்னு பார்த்து பார்த்து தாங்க பண்ணிட்டு இருக்கோம். அந்த பாவத்துல இருந்துதான் அவர் சொல்றாரு, கர்த்தரிடத்துல நம்ம திரும்பணும்னு வேதம் சொல்லுகிறது. இந்த வேத வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தினாலே amen.